மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரங்கிறது நம்ம செயல் திட்டம். அதில் எங்கள் பெரியார் ஆலயம் அந்த பகுதி வந்துட்டோம். இவங்க கட்டடத்துக்கு முன்னாடி தான் கட்டடம் உள்ளே கட்டியிருக்கிறாங்க. நல்லா முன்னாடி இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. முன்னாடி இடம் விட்டதே மரக்கன்று வைக்கிறதுக்கு தான் சொல்லி நம்ம விஜயனோட சொந்தக்காரனை தான். விஜயனன் கிட்டத்தட்ட ஒரு மூணு குழியும் எடுத்து வச்சுட்டாப்புல. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மரக்கன்று விட்டு வரும். சிறப்பாக வச்சு விட்ருவோம். அசோக் வரேன் இருக்காப்புல. வலை எல்லாமே தயார், வண்டியில் மரக்கன்று எல்லாமே இருக்குது. நம்ம வாரிசுகளும் வந்துட்டாங்க. அதேமாதிரி விஜயன் வாரிசும் வந்திருக்காப்புல. எல்லா குழந்தைகளும் வச்சு நம்ம அசோக்கும் வரேன் இருக்காப்புல. சிறப்பாக வச்சு கொடுத்துருவோம். மரக்கன்றுக்காக தான் இருக்கா.
ம்.